ஓம் சக்தி. பிள்ளையே, நடக்கப் போகும் ஒரு காரியத்தை தெரிந்து கொள். விழிப்புணர்வோடு நீ இருக்க வேண்டும் என்று சொல்வதற்காக வந்திருக்கிறேன். உன் வீடு தேடி வரப்போகும் ஒருவரை பற்றி உன்னிடத்தில் சொல்ல வந்தேன். அவர்கள் வந்தபோது நீ எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை பற்றி சொல்ல வந்தேன். உனக்கு செய்வினைகளை செய்துவிட்டு இப்போது அதனுடைய விளைவை அவர்கள் அனுபவித்துக் கொண்டிருப்பதால் அவர்கள் எங்கெங்கோ அலைந்து கொண்டிருக்கிறார்கள் அவர்களின் வினைகளை தொலைப்பதற்கு. ஏதோ ஆத்திரத்தில் செய்துவிட்டேன், என்னை மன்னித்து விடு என்று கும்பிடாத தெய்வம் இல்லை. இருந்தாலும் அவர்கள் வீட்டில் நடந்து வரும் பிரச்சனைகளை தாங்க முடியாமல் அவர்கள் ஒவ்வொரு புறமாக சென்று என்ன செய்வது என்று கேட்டு கேட்டு அலைந்து கொண்டிருக்கிறார்கள். தீர்வுகளை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். பரிகாரம் இருக்கிறதா என்று எங்கெங்கோ சென்று கேட்டு கேட்டு அதையெல்லாம் ஒன்றன் பின் ஒன்றாக செய்து வந்தாலும் அவர்களுக்கு இன்னும் பலனளிக்காமல் தாமதித்துக் கொண்டிருக்கிறது. தங்கமே, வினையை விதைத்து விட்டான். அப்போது அதை அறுக்கும் பணியில் அவன்தானே இருந்தாக வேண்டும். உப்பை தின்று விட்டான், தண்ணீர் குடித்துத்தானே ஆக வேண்டும். அதை இப்போது அனுபவித்துக் கொண்டிருப்பதால் போகாத இடமெல்லாம் தெரிந்து கொண்டிருக்கிறார்கள் பிள்ளையே. அன்பு பிள்ளையே, ஆத்திரத்திலும் அவசரத்திலும் செய்யும் காரியம் தன் குடும்பத்தையே அழித்துவிடும் என்ற எண்ணம் கூட இல்லாமல் தலைகணத்தாலும் ஒருவர் மீது இருக்கும் அளவில்லாத கோபத்தாலும் ஒரு குடும்பத்தை அழிக்கும் இடத்தில் இறங்கி விடுகிறார்கள். அது அவர்களை பாதிக்கும் போதுதான் அதனுடைய வலி என்ன என்று அவர்களுக்கே தெரிகிறது. அப்போது மற்றவர்களை பற்றி நினைத்து என்ன பயன்? அனுபவிக்க வேண்டியதை அனுபவித்துதான் ஆக வேண்டும். அன்பு குழந்தையே, வாழ்நாள் முழுவதும் இருக்கும் நிமிடம் வரை யாருக்கும் தீங்கு நினைத்து விடாதே. உன்னுடைய வார்த்தையால் ஒருவர் மனம் கலங்கிவிடக்கூடாது. அது கொலை பாவத்திற்கு சமமாகும் என் பிள்ளையே. அதனால்தான் அவ்வப்போது வந்து உனக்கு விளக்கமும் அளித்து கொண்டிருக்கிறேன். என் தங்கமே, எப்போது காலம் பிறக்கும் என்று நல்ல காலத்திற்காக காத்திருக்கும் என் பிள்ளையே, நீ யாருக்கும் எந்த தீங்கும் செய்யவில்லை. கூடிய விரைவில் உனக்கு நல்ல காலம் பிறக்கத்தான் போகிறது. நீ கையெடுக்காத தெய்வமே இல்லை. ஒவ்வொரு தெய்வத்திடமும் கண்ணீர் வடித்து கேட்டுக்கொண்டிருப்பது கட்டாயம் உனக்கு கிடைக்கும்.
தெய்வத்திடம் ஒரு சொட்டு கண்ணீர் விட்டாலும் அதற்கு பதில் கிடைத்துத்தான் தீரும். பிள்ளையே, வருத்தப்படாதே. நாளுக்கு நாள் உன் வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் அடைந்து கொண்டுதான் இருக்கிறாய். பிரச்சனைகள் குறைந்து கொண்டிருக்கிறது. வினைகள் உன்னை விட்டு போய்க் கொண்டிருக்கிறது. உன் வீட்டில் இருக்கும் எதிர்மறை சக்திகளும் அழிந்து கொண்டிருக்கிறது. அவசரப்படாதே, பொறுமையாக இரு. ஆக்க பொறுத்தவன் ஆற பொறுக்கவும் வேண்டும். அனைத்து முடியும் நேரத்தில் பொறுமையை இழந்து தவிக்காதே. நல்லது உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது. நல்ல காரியங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக நடக்கப் போகிறது. சந்தோஷமாக இருப்பாய். உன் பிள்ளைகளின் வழியிலும் சந்தோஷம் உனக்கு கிடைக்கப் போகிறது. நல்லது நடக்கும் நேரத்தில் இப்படிப்பட்ட ஒரு காரியம் உன்னை தேடி வருவதால் தான் இப்போது ஓடோடி வந்து உன்னிடத்தில் ஒரு காரியத்தை, முக்கியமான விஷயத்தை சொல்வதற்காக வந்தேன். பரிகாரத்திற்காக எங்கெங்கோ சென்றவளிடம் ஒருவர் சொல்லி அனுப்பியது இதுதான். அவர்களின் வீட்டிற்குள் நீ செல், அவர்களிடம் நீர் வாங்கி அருந்திவிட்டு வா என்று ஒருவர் சொன்ன காரியத்தால் உன் வீடு தேடி வரப்போகிறார்கள் உனக்கு செய்வினை செய்தவர். தங்கமே, அவர்கள் வந்தால் நீ எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை சொல்லத்தான் வந்திருக்கிறேன். வந்து அமர்ந்தவுடன் நீரை கேட்பார்கள். நீரையும் உன் கையால் எடுத்துக்கொடு பிள்ளையே. அந்த நீரை பருகிவிட்டு அவர்கள் சென்றவுடன் அந்த நீர் அருந்திய பொருளை நீ எங்கு எடுத்துச் செல்ல வேண்டும் தெரியுமா? முக்குடிச்சந்தில் எடுத்துச் சென்று அதை வீசி எறிந்துவிடு. பிள்ளையே, அவர்கள் வந்து நீரை அருந்திவிட்டவுடன் அவர்களுக்கு பிடித்த பிரச்சனைகள் போய்விடும் என்று உன்னை தேடி வருகிறார்கள். ஆனால் அதுதான் இல்லை. உன் வீட்டில் நீரை அருந்தியவுடன் அவர்கள் உனக்கு செய்த வினைதான் அவர்களோடு மறுபடியும் திரும்பிச் செல்லும். அதனால் எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் தீர்வுகள் உனக்கு கிடைக்கப் போகிறது என்று நிம்மதியாக இரு, சந்தோஷமாக இரு. நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். தங்கமே, இதே சந்தோஷங்களோடு உன் அன்னை உனக்காக வைத்திருக்கும் 48 நாள் பூஜையில் வைத்த யந்திரத்தையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா படத்தையும் வாங்கி பூஜைகளை தொடங்கு. ஓம் சக்தி. நன்றி.